கிழவனு கிழவியும் பட்டிய அடைக்கையில, பட்டிய அடைக்கையில பொல்லாத வெள்ளம் வருகுதுடா. வைகைக்கரையில பொல்லாத வெள்ளம், காட்டாறு வெள்ளம். நம்ம எப்படி இந்த வைகைய கடக்க போறோம்? ஏ வடகரையில இருந்த வன்னி மரம் எங்க சங்கிலி கருப்பனுக்கு தென்கரை சாயுது. என் கிழவனு கிழவி மாட்டு வாலாத புடிச்சு வர்றையில இந்த இளமனூர் மண்டு நட்ட நடு வயக்காடு. அந்த இளமனூர் கம்மா கரைக்குள்ள கிழவன் பட்டிய அடைச்சான். கிழவன் பட்டிய அடைக்கையில அந்த நடுச்சாம வேளையில இதுல வெள்ள குதிரைக்காரனு எங்க இளமானாச்சி அம்மா எங்களுக்கு காவக்காரன் வந்துட்டான்டா, நீங்க இங்க தங்கி இருந்து எங்களை காக்கவே வேணும்னு இளமனாச்சி ஐயன்னு சங்கிலி கருப்பனை காவலுக்கு வச்சாய. என் பாட்டேமார் புடிச்ச புடிக்கல்லு வந்துருங்க. என் கிழவங்க கொண்டு வந்த சாமியே வந்துருங்க. என் பாட்டேமார் பாலூட்டி வளர்த்த என் கருநாக வெளியேறு. கருநாக பாம்பே, பாட்டே குட்டி வந்த பட்டியில இருக்கையா இல்லையா? நாங்க அழகு தெரு நகட்டணும்பா. நாளைக்கு பெட்டிய தூக்கி பகுமானம் கொள்ள இருக்கும் புள்ள குட்டிக்கு பாதையே காட்ட மன்னனுக்கு பயந்து வந்தது உண்மைன்னா உங்க மக்க தொட்டி பிள்ளைய காக்கவே வந்தது. நேரம் நல்ல நேரம், எங்க சங்கிலி கருப்பன் தாவி வரும் நேரத்தில தல ஏமம்மா சாமம்மா எப்பா, தல நடுச்சாம வேளை, அந்த நடுச்சாம வேளையில உன் காவலும் பதான சங்கிலி கருப்பன் சமத்தான காண என் கோட்டைக்கு அதிகாரி காணா. உன் பொன் சவுக்கதேன் தூக்க பிள்ளைய காணாவுடா. இந்த பிள்ளை மடி மேல குடியிருக்குது உண்மையா இருந்தைனா. பாட்டேமார் தேடி வளர்த்த அடப்பாம்பே சிறு.
போல, போலப்பா.
மலையாளத்து மலைப்பாம்பே வெளியேறு. பாட்டை உண்டு பண்ணி வச்ச. பாட்டை உண்டு பண்ணி வச்ச.
ஆமா.
அன்னைக்கு நெருஞ்சி முள்ள குட்டி. கத்தாழ விளையும் பூமியில கத்தாழைய குட்டி. என் கிழமைமார் புடிச்சு வச்ச புடிக்கல்லு மேல இங்க இருக்கிறது உண்மைனா. ஏ வத்தாத ஊத்துல, இது காயாத ஊத்து.
ஆமா.
அங்க அள்ளிதேன் தலை குளிச்சு. எங்க சங்கிலி கருப்பனுக்கு ஏ ஆபரண பொட்டுக்கு தேட கிடைக்காத திரவிய ஓடியா. பாட்டை வளர்த்த திரவிய கிளம்பலையா, கிளம்பலையா.
ஓடி வாடா, ஓடி வாடா.